இந்த வீடை நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு பெயிண்டிங் மட்டும் நம்ம அடிச்சாலே போதும், வீடு அவ்வளோ பக்காவா இருக்கும். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆத்து மண்ணில் கட்டின வீடு. அதனால நீங்க எக்ஸஸா வேற எந்த செலவுமே பெருசா நமக்கு பண்ண தேவையில்லை. வணக்கம் மாடிகளே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இன்னைக்கு என்ன வீடு நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையில் எடுத்துட்டு வந்துட்டோம் பாத்தீங்கன்னா அப்படின்னா நார்மலாவே என்ன பண்ணுவோம், உங்களுக்கு எலிவேஷன் காட்டுவோம், வீட்டோட Land Area Build up காட்டுவோம், அப்புறம் எங்க அமைஞ்சிருக்கு அந்த மாதிரியான காட்டுவோம். ஆனா இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கேருந்து பேசுறேன்னு பாத்தீங்கன்னா மேல இருந்து தான் பேசுறேன், வீட்டோட ரூஃப் ஏரியால இருந்து தான் பேசுறேன். என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த இடத்த உங்களுக்கு நான் காமிச்சிடணும். சுத்தி பாருங்க எப்படிப்பட்ட ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியான்ட்டு. இப்படி ஒரு ஒரு கம்ப்ளீட் ரெசிடென்ஷியல் ஏரியால இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்ல இப்படி ஒரு வீடா நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரீசேல் ஹவுஸ் தான் உங்களுக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் இன்னைக்கு. அதை தான் இப்போ நீங்க இந்த வீட்டோட கம்ப்ளீட் வீலாக தான் பார்க்க போறீங்க. அதுக்காண்டி தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்தோடனே மேலே என்னென்ன இருக்குங்கிற டீட்டெயில் காமிச்சிட்டு அடுத்த வீடியோக்குள்ள போவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடு எங்க இருக்கு, எப்படி இருக்கு, எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்றேன். வாங்க உள்ள போவோம். ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா வீட்டோட மெயின் கேட்டு, ஒரு தாராளமான மெயின் கேட்டு ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்குது. ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா பாத்தீங்கன்னா எம்எஸ்ல தான் நம்ம கொடுத்துருக்கோம். எலிவேஷன் பாத்தீங்கன்னா அப்போ உள்ள நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இது ஒரு ரீசேல் ஹவுஸ். அதனால அந்த பழைய மாதிரி நம்ம எப்போ கொடுத்தோமோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு எலிவேஷன். வீட்டோட இப்போ டோட்டல் Land Area அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு. இதுல வீட்டோட Build up அப்படின்னு பாத்தீங்கன்னா தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட், அதாவது நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டு. முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த வீடு வந்து நார்த் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்க வீடு. உள்ள வந்த உடனே பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் ரைட் சைட்ல நமக்கு ஸ்டார் கேஸ் வந்துருது. அதே மாதிரி உங்களுக்கு இண்டிவிஜுவல் போர் இருக்கு. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கார்பரேஷன் லிமிட்லேயே இருக்கு. அதனால உங்களுக்கு வாட்டர் ப்ரொவிஷன், ட்ரைனேஜ் ப்ரொவிஷன்ல இருந்து எல்லாமே நமக்கு தனித்தனியா இருக்கு. இப்போ நீங்க அடுத்து அப்படியே உள்ள வந்தீங்க அப்படின்னா first portico area. Portico area இந்த இடத்துக்கு வந்து இப்போ தாராளமா நமக்கு, ஏன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைட்லுமே இந்த வீடு ஸ்பேஷியஸா இருக்கும். அதனால ஒரு காம்பாக்டான கார் நீங்க தாராளமா நிப்பாட்டிக்கலாம் இதுல. அதே மாதிரி உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே வந்து இபி ப்ரொவிஷன் நம்ம தனியாகவே கொடுத்துட்டோம் இதுல. இப்போ அடுத்து வீட்டுக்குள்ள போவோம். வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சேஃப்டிக்காண்டி இங்க ஒரு கம்ப்ளீட் சேஃப்டி கேட்டு வித் விண்டோஸும் நம்ம பாத்தீங்க அப்படின்னா சேஃப்டி கிரில்ஸ்லேயே கொடுத்தாச்சு. அப்படியே உள்ளவாங்க. திறந்துட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு நார்மலான ஒரு ஃபோயர் ஸ்பேஸ், நம்ம செப்பல் ஸ்டாண்ட் அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸ் வைக்கிறதுக்கான ஒரு நார்மலான ஃபோயர் ஸ்பேஸ் இருக்கு. இந்த வீடை நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு பெயிண்டிங் மட்டும் நம்ம அடிச்சாலே போதும், வீடு அவ்வளோ பக்காவா இருக்கும். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆத்து மண்ணில் கட்டின வீடு. அதனால நீங்க எக்ஸஸா வேற எந்த செலவுமே பெருசா நமக்கு பண்ண தேவையில்லை. இப்போ நமக்கு வந்து இந்த பெயிண்டிங்ஸ் மட்டும் கொஞ்சம் டல் ஆனதுனால வீடு நமக்கு அப்படி இருக்கு. பெயிண்டிங் மட்டும் அப்படின்னா இது ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும், புது வீடு மாதிரியே இருக்கும் நமக்கு. அடுத்து நீங்க பார்க்க போறதுதான் மெயினானது, நமக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீ கூட்ல பண்ண மெயின் டோரு. அதே மாதிரி ஒன் சைட் மிரரோட நம்ம கொடுத்துருக்கோம். அப்படியே வாங்க உள்ள போயிடுவோம்.
உள்ள வந்தோம் அப்படின்னா ஒரு தாராளமான ஸ்பேசிங் உள்ள ஹால் தான் நீங்க பாத்துட்டு இருக்கிறது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா மேல, அதாவது நமக்கு ரூஃப் ஏரியா ஃபுல்லாவே நம்ம ஃபால் சீலிங்ல பண்ணல, இது எல்லாம் ஹால் கார்னைஸ் சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த எட்ஜஸ் எல்லாமே கார்னைஸ் பண்ணி அதுக்கேற்ற டிசைன்ல கொடுத்து அது ஒரு டெக்ஸ்சர் பெயிண்ட்ல கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம். அந்த கலருக்கு ஏத்த மாதிரியான ஒரு கான்ட்ராஸ்ட்ல ஃபுல்லாவே நாலு வாலுமே லைட் கலர்ஸ்ல கொடுத்துருக்கோம். எதுனாலனா அந்த சீலிங்ல உள்ள நம்மளோட ரிஃப்ளெக்ஷன் வந்து இந்த வால்ல சூப்பரா எடுத்து கொடுக்கும். உங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். இப்ப ஆல்மோஸ்ட் நம்ம ஒரு ஈவினிங் டைம் தான் இந்த வீடியோ இப்ப ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் பாருங்க, ஒரு லைட்டிங் வந்து அவ்வளவு சூப்பரா எடுத்து கொடுத்தது. இது வந்து ஒரு டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள ஒரு two B H K individual house தான் நீங்க பாத்துட்டு இருக்கிறது. அதே மாதிரி நான் ஸ்பேசியஸ்ன்னு சொல்லியிருந்தேன், சைஸ் சொல்லல. சைஸ்ன்னு பாத்தீங்க அப்படின்னா பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற ஃபுல் லென்த்ல உள்ள ஹால் தான் நீங்க பாத்துட்டு இருக்கிறது. இதுல வந்து நமக்கு ரெண்டு பெட்ரூம் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே வென்டிலேஷனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா விண்டோஸ் நம்ம தனித்தனியா ப்ரொவைட் பண்ணிட்டோம். இப்போ ஹால் ஏரியாலே பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் பெட்ரூம் நம்மளோட மாஸ்டர் பெட்ரூம் வந்துருது. அதை நீங்க பாருங்க. வாங்க. நம்மளோட சைஸ் பாத்தீங்க அப்படின்னா பதினொன்னுக்கு பத்து அப்படிங்கிற நல்ல ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூம் தான். உங்களுக்கு இதுலயுமே பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா சீலிங் வந்து நம்ம கார்னைஸ்ல தான் பண்ணியிருக்கோம். ஒரு முக்கியமான விஷயம் ஹால்ல நான் உங்கள்கிட்ட சொல்லல என்னன்னு பாத்தீங்கன்னா, இது நார்மலா டென் ஃபீட் ஹால் வந்து நம்ம ஹால்ல வந்து டென் ஃபீட் கொடுக்கல, அப் டு லெவன் ஃபீட் வரைக்கும் கொடுத்துருக்கோம். அதனால வென்டிலேஷன் வந்து பக்காவா இருக்கும். இதுல வந்து நம்ம நார்மலா பெட்ரூம்க்குலாம் டென் ஃபீட்ல தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு நெக்ஸ்ட் இதோட கபோர்டு ஏரியா, இதுக்கு வந்து நம்ம கபோர்டு ஏரியா ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா கொடுத்தாச்சு. உங்களுக்கு வென்டிலேஷனுக்கும் விண்டோ நம்ம தனியா இருக்கு. அடுத்து உங்களுக்கு இதுல அட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாவே வெஸ்டர்ன் கிளாஸ்ல தான் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நல்ல லென்த்தியான பாத்ரூம் தான், அதை பாருங்க. நல்ல எட்டுக்கு அஞ்சுங்கிற சைஸ்ல நல்ல லென்த்தான பாத்ரூம் தான் நம்ம இதுல கொடுத்துருக்கிறது. அதே மாதிரி இதுல வந்து நீங்க பண்ண வேண்டியது என்ன ஒரு விஷயம்னா, ஃபுல்லா நான் உங்கள்ட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஒரு பெயிண்டிங் ஒர்க் மட்டும் கம்ப்ளீட்டா பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கவே அட்டகாசமா இருக்கும். அப்படியே வரும். அதே மாதிரி உங்களுக்கு பெட்ரூம்ல ஏசி ப்ரொவிஷன் எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டா கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் இதோட செகண்டரி பெட்ரூமே பாத்துருவோம் வாங்க. அப்படி செகண்டரி பெட்ரூமும் பாத்துருவோம். செகண்டரி பெட்ரூமும் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டுத்துக்குமே நார்மலா இந்த மாதிரி ஒரு உட்டன் டோர்ஸ் தான் கொடுத்துருக்கோம். பார்க்கவே லுக் நீட் அண்ட் சிம்பிளா இருக்கு. இது உள்ள என்னென்ன இருக்குன்னு காமிக்கிறோம். இந்த செகண்டரி பெட்ரூமும் பாத்தீங்க அப்படின்னா சிமிலரா நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த மாஸ்டர் பெட்ரூம் மாதிரியே தான், சேம் ஒரே மாதிரியே தான் இருக்கும். ஆனா உங்களுக்கு இதுல என்ன ஒரு டிஃபரன்ஸ்னு பாத்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம் இல்லை. இதுலன்னா நமக்கு வந்து ஸ்பேஸும் பாத்தீங்க அப்படின்னா பத்துக்கு பத்துங்கிற ஸ்பேஸ்ல கொடுத்துருக்கோம். அதே மாதிரியே கபோர்டு ஏரியால இருந்து ஒரு வென்டிலேஷனுக்கு வந்து எல்லாமே கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடுனா முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம கிச்சன் ஏரியா, அதை பார்த்துடலாம் வாங்க.
வீட்டோட கிச்சன் ஏரியா தான் பார்க்க போறீங்க. அப்படியே உள்ள வாங்க. கிச்சன் ஏரியாவும் பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஸ்பேஷியஸான இந்த வீட்டுல எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் டைப்ல இல்லாம நல்ல லென்த்தியான ஸ்பேஸ்ல நம்ம எல்லாமே கொடுத்துருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் கிச்சனோட சைஸ் பாத்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு எட்டுக்கு பன்னெண்டுங்கிற நல்ல ஸ்பேஷியஸான கிச்சனு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா பேக் டோர், நம்ம பேக் டோரும் அப்படியே கொடுத்துருக்கோம். இதுல இன்னொன்னு என்னன்னா காமன் பாத்ரூம் உங்களுக்கு தனியா வெளியில கொடுத்துருக்கோம். அதை நான் தனியா காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த கிச்சன் ஏரியாவும் ஃபுல்லா பாத்துருங்க. ஈஸ்ட் ஃபேசிங்ல சமைக்கிற மாதிரி வச்சிருக்கோம். உங்களோட திங்ஸ் எல்லாமே வைக்கிறதுக்கு கபோர்ட் ஏரியாவும் இருக்கு, லாஃப்ட் ஏரியாவும் தனியாவே நம்ம கம்ப்ளீட்டா கொடுத்தாச்சு. அதே மாதிரி சிங்கும் நம்ம தனியா ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா இந்த பாத்ரூம் வந்து லோ ரூஃப் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்க ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் உங்களுக்கு லாஃப்ட் ஏரியா இங்கேயும் நம்ம தனியா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க அப்படியே வெளியில வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேண்ட் வாஷ் பேசனுக்கும் அதே மாதிரி ஒரு காமன் பாத்ரூம் இந்தியன் ஸ்டைல்ல நம்ம கம்ப்ளீட்டா கொடுத்தாச்சு. பாத்ரூம்க்கு அடுத்து அப்படியே பேக் சைடும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சேஃப்டி கேட் தனியா கொடுத்துருக்கோம். அதுக்கு எங்கிட்ட உங்களுக்கு யூசேஜ் ஸ்பேஸும் தாராளமா இருக்கு, அதையும் நீங்க பாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் நம்ம வெளியிலே கொடுத்துருக்கோம் இந்த ஏரியாலே. ஸோ மக்களை, இந்த வீடை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு மறக்காம Call பண்ணுங்க. இந்த வீட்டோட டோட்டல் Land Area ஆயிரத்தி இரநூறு, இதோட Build up ஏரியா தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. இதோட பட்ஜெட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பிரைமான லொகேஷன்ல லேண்டோட காஸ்டே அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஒரு ரீசேலிங் வீடுங்கிறனால தான் இந்த பட்ஜெட்ல நமக்கு கிடைக்குது. பட்ஜெட்னு பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி அஞ்சு லட்சமே மட்டும்தான். இந்த வீடை நீங்க பார்க்கணும்னா ஸ்கிரீன்ல தர நம்பருக்கும் மறக்காம Call பண்ணிட்டு வாங்க. முக்கியமான விஷயம் எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம K K Nagar L I C colony இருக்குல்ல, அங்கதான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களுக்கு இந்த சரௌண்டிங்ல எல்லாமே தெரியும். உங்களுக்கு கம்ப்ளீட் கார்பரேஷன் லிமிட்டா இருக்கட்டும், உங்களுக்கு காவேரி வாட்டர் ப்ரொவிஷன்ல இருந்து போர் ப்ரொவிஷன்ல இருந்து எல்லாமே இங்க வந்து உங்களுக்கு எல்லாமே இன்க்ளூடடா இருக்கு. நீங்க ஜஸ்ட் இதுல பண்ண வேண்டியது ஒரு பெயிண்டிங் ஒர்க் மட்டும் நீங்க பண்ணிக்கிட்டாலே இந்த வீடு பார்க்க பக்காவா இருக்கும். இந்த வீடை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் யூடியூப் மட்டும் இல்ல, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற எல்லா சோசியல் மீடியாலையும் இருக்கும். அதுலயும் நீங்க மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. திருச்சி மட்டும் இல்ல, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாவுமே நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு சொந்தமான நிலத்துல வீடு கட்டணும், இல்ல உங்க நிலத்தை விற்கணும், இல்ல உங்க வீடை விற்கணும், இல்ல ஒரு ரெண்ட்டுக்கு வேணும், ஒரு லீஸுக்கு வேணும் அப்படின்ட்டு எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் ஒரே ஒரு ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம சேனல் veedu veettumanai santhai. அதை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான அப்டேட்ஸ் வேற எது வேணும்னாலும் நம்ம ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு மறக்காம Call பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோம்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, Call பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.